ஒரே நாளில் எண்பத்தி ஓரு பேர் கைது. சீமானின் தம்பி தங்கைகளுக்கு ஏற்பட்ட அநீதி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். ஒரு மிக முக்கியமான செய்தி இது. ஆனால் எந்த ஒரு ஊடகங்களும் அதிகமாக பதிவு செய்யப்படலை. இந்த செய்தி பெருமளவுக்கு பேசப்பட்டிருந்தால் நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு கொள்கை பிடிப்பில் இருக்காங்கன்னு பொதுமக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் அது தெரியாமல் பார்த்து கொள்வதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊடகங்கள் பங்கு வகிக்கின்றன. இத்தனைக்கும் எண்பத்தி ஒரு பேர் கைது செய்திருக்காங்க. அதற்காகவாவது பதிவு செய்யலாம். ஒரு அச்சு ஊடகத்தில் ஓரமாக ஒரு செய்தியாக பதிவு செய்கிறார்கள். இருந்துட்டு போட்டும், ஒரு காலம் வரும், அப்பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை போராட்டங்களும் ஒவ்வொன்றாக வெளிப்படும். ஏன்னா அந்த போராட்டங்களை எல்லாமே நிறைவேற்ற இடத்துக்கு வந்த உடனே அத்தனையும் நிறைவேற்றப்படும் போது இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு கனவுகள் அவர்கள்கிட்ட இருந்ததான்னு மக்களே வியப்படைவாங்க. சரி, இப்போ விடயம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சாலை விரிவாக்கத்தை வந்து பெரிதாக்குவதற்காக மதுரை தமுக்கம் மைதானத்து அருகே உள்ள தமிழன்னை சிலையை வந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசு முன்வைக்குது. இதற்கு எதிராகத்தான் நாம் தமிழர் கட்சி இறங்கி போராட்டத்தில் இருந்திருக்காங்க. வடக்கு மண்டல செயலாளராக இருக்கக்கூடிய சோமசுந்தரத்துடைய தலைமையில் வடக்கு சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளரான திருநாவுக்கரசு இவர்களும் எல்லாருமே இணைந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. தமிழன்னை சிலையை காக்க வலியுறுத்தி அவங்க பல கோஷங்களும் எழுப்பியிருக்காங்க. சிலர் தமிழன்னையை சுற்றி நின்று மிகவும் அதிகமான அந்த கோஷங்கள் எழுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன், பகுதி செயலாளர் சிவகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க சிறிது நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் வீரியமடைய அங்கே இருக்க சாலையோரம் வந்து பார்த்திங்கன்னா பட்டினி எல்லாரும் களத்தில் இறங்கி மறியலில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சாலை மறியல் ஆரம்பித்த உடனே காவலர்கள் பட்டினி வந்து அத்தனை பேரையும் கைது பண்ணணும் அப்படின்ற ஒரு முன்முச்சரிக்கையோடு தான் அவங்க வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. இருந்தாலும் கூட அதற்கப்புறம் தான் நாங்கள் கைது பண்ணுறோங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவர்களை அழைத்து சென்று மொத்தம் ஒரு எண்பத்தி ஒரு பேரை இந்த ஒரு போராட்டத்திற்காக உடனே கைது செய்கிறேன்னு சொல்றதுல அத்தனை பேரையும் தூக்கிட்டு கொண்டு போயிட்டு அந்த சாலை விரிவாக்கத்திற்காக தமிழனை அகற்றணுங்கிற அந்த போராட்டத்தை நிறுத்த முயற்சி செய்திருக்காங்க. ஆனால் அவர்களுடைய அந்த எதிர்ப்புங்கிறது பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாலை அனைவரையும் விடுதலை செய்திருக்காங்க. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக பதிவிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நலனுக்காக மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் கண்களுக்கு சிலையாக தெரிவது அது எனக்கு தமிழ் அன்னை அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தெரிகிறது. இங்கு நிறைய பேர் தமிழ் தமிழர்னு பேசுகிற யாருக்கும் அதனுடைய உணர்வு வரவில்லை. அப்போ உணர்வு ரீதியாகவே தமிழராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்ட்டு மக்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி அவர்களது போராட்டங்களை மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் உணர்வுக்காகவும் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பதிவிடுவது என்பது பொதுமக்களாக சிலர் பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்வாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.